புதுக்கோட்டையில் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு காணாமல் போன மாணவியின் வழக்கில் திடீர் திருப்பமாக கிணற்றுக்குள் கிடந்த எலும்புக்கூடுகளை கைப்பற்றி சிபிசிஐடி போலீசார் விசாரணையை துவங்கியுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் தெட்சினாபுரத்தைச் சேர்ந்த பதினோராம் வகுப்பு மாணவி சிவசங்கரி. இவர் கடந்த இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு தோட்டத்தில் உள்ள தனது தந்தைக்கு சாப்பாடு கொடுப்பதற்காக சென்றவர் வீடு திரும்பவில்லை. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். வழக்கு விசாரணையில் எந்த முன்னேற்றமும் இல்லாததால் உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் உத்தரவின் பேரில் வழக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டது. விசாரணையை துவங்கிய சிபிசிஐடி போலீசார் முதற்கட்டமாக தோட்டத்தில் உள்ள கிணற்றை தோண்டியுள்ளனர். கிணற்றை ஆழமாக தோண்டிய போது அதில் இளம்பெண் அணியும் வளையல், உடை மற்றும் எலும்புக்கூடுகள் ஆகியவை இருந்துள்ளன. அவை அனைத்தும் மீட்கப்பட்டு தடயவியல் பிரிவுக்கு அனுப்பப்பட்டது. எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டதால் இந்த வழக்கில் திடீர் திருப்பம் ஏற்பட்டுள்ளது.
ஒரு நேரத்துக்கு அவங்க அப்பாவுக்கு ரெண்டு நேரத்துக்கு காலையில் எட்டரை மணிக்கு சாப்பிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்த பிள்ளை தான். அங்கேருந்து பிள்ளை எங்கள் வீட்டுக்காரர் ரெண்டு மணிக்கு மேலே எனக்கு ஃபோன் பண்ணார். இந்த மாதிரி பிள்ளை வீட்டுக்கு வந்துருச்சா காணுமே, இருக்கு துணிமணியெல்லாம் இருக்குது, ஆனால் என் பிள்ளைய மட்டும் காணும். அதுலேருந்து நாங்கள் ஆலங்குடிக்கு பெட்டிஷன் கொடுத்தா நாங்களும் தேடிக்கிட்டு இருந்தோம். அவங்களும் விசாரிக்கிறேன் விசாரிக்கணும் ஒழுங்காக விசாரிக்கல. அப்புறமே சிபிஎம்சிக்கு மாற்றி இப்போ ரெண்டு வருஷமாக அவங்க இந்த கே கேஸ் நடத்தினாங்க. அப்புறம் இப்போ இப்படியெல்லாம் நடக்குது. அது எங்களுக்கு.